ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து ஒரு மயிலை கிடாரி ஒன்றுங்க, ஒரு காராம்பசு காளை ஒன்று பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள், ரெண்டு பதிவு பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி, தலையத்து கிடாரிங்க, நாலு பல் கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. கிடாரி கன்றுங்க. கன்று ஈண்டு என்னோட நாலு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு காலை அணைச்சி கறக்குறேங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. தெளிவான கிடேரிங்க. கிடேரி மாட்டு கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்கும் கர இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்லா கொம்பு சாடைங்க. நல்லா பால் மயிலையில் தெளிவான கிடேரிங்க. நல்ல நீளம் உயரம் நல்லா பெருவட்டான கிடேரி. நாலே பல்லு தாங்க. நல்லா நைஸ் தோலுங்க. மடிச்சட்டு நல்லா மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கண்ணு தெளிவான கண்ணு. நாலே மாடு வந்து நாலே புல்லு தலையத்து கிடாரிங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்குறாங்க. இன்றைக்கி கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பால் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கறந்தோம். ஒன்றரை லிட்டர் கறந்து கண்ணுக்கு ஒரு முக்கால் லிட்டருக்கு மேலே ஒரு லிட்டர் வரைக்கும் இருக்குங்க. கண்ணு கண்ணு குடிச்சதுங்க. கண்ணு குடிச்சது போக ஒன்றரை லிட்டர் பால் கறந்தோம். சாயந்தரம் ஒரு லிட்டர் கறந்து கண்ணு குடிக்குதுங்க. கண்ணு போட்டு நாலே நாட்கள் தான் ஆகுதுங்க. நல்லா முறையான அப்படி அரை முறையான அப்படின்னு நீங்கள் அடர் தீவனம் தாலி தீவனம் சப்ளை பண்ணிங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு மூன்றரை லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. எவ்வளோ கம்மியானாலும் காலையில் ஒன்றரை, சாயந்தரம் ஒன்றரை, மூணு லிட்டர் பால் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டிக்கிங்க. தெளிவான கன்று மாடு, தலையத்து கிடேரி, தெளிவான கிடேரி, பால் மேலையில் நல்ல லட்சணமான கிடேரிங்க. குறைஞ்ச வச்சு நம்ம ஒரு ஏழு டீ நம்ம தெளிவாக வச்சு கறந்துக்கலாம். தெளிவான கிடேரிங்க. தலையத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு மே கூச்சங்கள் இருக்குங்க, அதனால் கொஞ்சம் ஆடுங்க. இந்த அளவுக்கு நம்ம அணைச்சி கறக்கிறோம். ஒரு ஒவ்வொரு வேளை ஒரு நேரம் லைட்டாக அப்படின்னு காலை வணங்கிது, மற்றபடி தம்முன்னு பொட்டாட்டம் நிற்கிதுங்க. நீங்கள் கறக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெளிவாக தெரியும், பொட்டாட்டம் நிற்கிது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயில கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நேர்லேயே வந்து கறந்து பார்க்கறனாலும் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை ஃபோட்டோ வீடியோனா அனுப்ப சொன்னால் அனுப்பிச்சிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்க விற்பனைக்கு காராம்பசு காளைங்க. விற்பனைக்கு காராம்பசு காளைங்க. பல் போடாத காளைங்க, இன்னும் பல் போடலிங்க. தெளிவான காளை, நல்ல நல்ல பெருவட்டான காளைங்க, நல்ல ஈடுதாக்கான காளை, நல்ல பெருவட்டான காளைங்க. திமிழ் நல்லா இரட்டை திமிழில் சேரும். தொப்புல இறக்கம் கிடையாது. வால் வந்து பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. நல்ல லென்த் இருக்குது. இன்னும் பல்லே போடல, பல்லு போடாமல் இந்த சைஸ் இருக்குதுன்னா நாளைக்கு இன்னும் ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, ஆறு பல்லு அவையில் பார்த்தீங்கன்னா சரியான சைஸ் வந்துருங்க. இன்னும் மாட்டு கூடாமல் வச்சுருக்கோம். ஆனால் மாட்டு மேலே தா தாண்டு தான் நம்ம மாட்டு கூடாமல் வச்சுருக்கிறோம். நல்ல காளைங்க, தெளிவான காளை. காராம்பஸ் காளையில் தெளிவான காளை. மறையோ வெள்ளை புள்ளியோ கடக்கண்ணு புள்ளியோ எதுவுமே கிடையாது. சுத்த ஆல் பிளாக்கில் தெளிவாக இருக்குதுங்க. தெளிவான காளைங்க. உங்களுக்கு பூச்சிக்கு, ரேக்கலா ட்ரெஸ்ஸுக்கு, எருதாட்டத்துக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. தெளிவான காளைங்க. காலையில் வந்து குற்றம் குறைகள் கிடையாது. கரெக்டாக எட்டி போகிறது கரெக்டாக போடுங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. நம்ம ஒத்த கையில் தான் பிடிச்சிக்கிட்டு, ஒரு கையில் தான், ஒரு கயிறில் தான் பிடிக்கணும். ரெட்டை கயிறு போடலைங்க, ஒரு கயிறில் தான் பிடிக்கணும். தன்னுடைய பொட்டாட்டம் இருக்குது, பாய்ச்சல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு கயிறுலேயே பிடிக்கணும். தெளிவான காளைங்க. காளைக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் பால் பல்லுங்க, பல் உழுவாமல் இருக்குது. தெளிவான காளைங்க. இந்த காளை தேர்வு செய்ய நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த காளையோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. இந்த காராம்பசு காளையோட விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.